வணக்கம் வரலண்ணே.
வணக்கம் தம்பி.
ஒவ்வொரு இயக்கங்களுடைய காலகட்டமும் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டமும் அதற்கு பின்னால் என்ன நடந்திருக்கு, இன்று வரை இதன் தொடர்ச்சியாக வந்திருக்கிறோம் என்று தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாரம். அந்த வகையில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் விடுதலை முன்னணி பலராலும் EPRLF என்று ஷார்ட் ஃபார்மில் அறியப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய தோற்றமும் அது வந்து அடைந்திருக்கின்ற இடமும் பற்றி பார்க்கலாம். நாங்கள் நினைக்கிறேன் இளைஞர் பேரவை காலகட்டத்திலிருந்து EPRLFனுடைய இயக்கத்தை, EPRLFனுடைய நடவடிக்கைகளை அல்லது EPRLFனுடைய ஆரம்பத்தையும் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன் இல்லையா?
தமிழ் இளைஞர் பேரவை என்பது தமிழர் விடுதலை கூட்டணியின் ஓட்டு வங்கியாக அல்லது ஓட்டு பொறுக்கிகளாக செயற்பட்ட இளைஞர்கள். அவர்களை பற்றிய குறிப்புகள் அண்ணர் புஷ்பராஜா எழுதிய ஈழப் போராட்டத்தில் எனது சாட்சியம் என்ற நூலில் மிக தாராளமாக கிடைக்கின்றது.
இது சின்ன ஒரு கேள்வி, அவர்கள் ஓட்டு பொறுக்க பாவிக்கப்பட்ட, அவர்கள் ஓட்டு பொறுக்கினார்களா அல்லது ஓட்டு பொறுக்க பாவிக்கப்பட்டார்களா?
தமிழர் விடுதலை கூட்டணி என்பது ஒரு நிரந்தரமான அமைப்பு கிடையாது. தேர்தல் காலங்களில் தான் அவர்கள் ஒரு அமைப்பு இருக்கிறதே அவர்களுக்கு ஞாபகம் வரும். அப்போது மக்களுக்கு தங்களுடைய இருப்பையும் தேர்தலையும் வாக்குச்சீட்டையும் ஞாபகப்படுத்த இளைஞர்களை தங்களுடைய ஒரு கருவியாக பாவிப்பார்கள். வேலை தேடும் முயற்சியில் இருக்கும் இளைஞர்கள் அல்லது தமிழீழ தாகத்தில் இருக்கும் இளைஞர்கள் அந்த அமைப்பின் பின் கூடுவார்கள். அவ்வாறு திரண்ட இளைஞர்களை ஒன்று திரட்டி தமிழ் இளைஞர் பேரவை என்ற ஒரு அமைப்பாக அவர்கள் செயற்பட்டார்கள். அதற்கு ஒரு கட்டத்தில் வரதராய பெருமாள் தலைவராக இருந்தார். வரதராய பெருமாள் மற்றும் கிறிஸ்டோபர் பிரான்சிஸ் அரவிந்தன் போன்றவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாது ஈழ விடுதலையை நோக்கி நகர்கின்றனர் என்ற சந்தேகம் தமிழர் விடுதலை கூட்டணி தலைமைக்கு ஏற்பட்டதனால் வன்னியானந்தன், காசியானந்தன், மாவை சேனாதிராஜா போன்றோரை பதில் தலைவர்களாக்கி கிட்டத்தட்ட வரதராய பெருமாள் மற்றும் கிபி அரவிந்தன் போன்றோரை வெளியே அனுப்பினர். இதனை அன்றைய தமிழர் விடுதலை கூட்டணியின் பிரச்சார பீரங்கியாக இருந்த சுதந்திரன் போன்ற பத்திரிகைகள் கூட கண்டித்தன. அதன் நீட்சியாக இந்த இளைஞர்கள் அப்போது செயற்பட்டு கொண்டிருந்த பழைய டெலோவில் சென்று சேர்ந்து கொண்டார்கள். இது சம்பந்தமான குறிப்புகள் ஈழப் போராட்டத்தில் இருந்த சாட்சியம் என்ற நூலில் உள்ளதால் நாங்கள் இந்த இளைஞர் பேரவையில் இளைஞர் செயற்பாட்டாளராக இருந்து பின்பு லண்டனுக்கு கல்வி கற்க வந்து ஈரோஸ் அமைப்பின் மாணவர் அமைப்பான ஈழ மாணவர் பொது மன்றத்தில் இணைந்து கொண்ட பத்மநாபா இடமிருந்து செயலாளர் நாயகம் GS என்று அழைக்கப்பட்ட தோழர் பத்மநாபாவிலிருந்து இதனை ஆரம்பிப்பது சரியாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
நீங்கள் சொன்னதின்படி தமிழ் இளைஞர் பேரவையில் இருந்து அங்கிருந்து வெளியேறி டெலோவை நோக்கி வருகின்றார்கள். பின்னர் பத்மநாபா வருகையுடன் அல்ல பத்மநாபா இதற்குள் வந்ததன் பின்னால் இது ஒரு வேறு காலகட்டத்தை நோக்கி நகர்கிறதாக இருக்கின்றது. அதற்கு முன்னால் நீங்கள் கிபி அரவிந்தன் மற்றும் வரதராஜ பெருமாளை தமிழர் பேரவையில் இருந்து வெளியேற்றியது ஒரு என்ன சொல்றது, ஒரு இடதுசாரிய சிந்தனை கொண்டவர்களை வெளியேற்றிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு வலதுசாரிய தமிழ் தேசியத்தை முன்வைக்கக்கூடியவர்களை அதற்குள் உள்வாங்கியது போன்ற ஒரு பார்வை இருக்கின்றது. சரிதானா?
அப்படியும் சொல்லலாம். அல்லது தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை நோக்கிய ஒரு இயக்கம் புறப்படுவது தங்களுடைய தமிழ் தரக முதலாளித்துவ அரசியலுக்கு, அதாவது தமிழ் மக்களிடம் வாக்கு பொறுக்கும் போது தமிழீழம் அல்லது குறுந்தேசியவாதத்தை பேசி சிங்களவன் தோளில் செருப்பு தைப்போம் என்பது போன்ற வீரவசனங்களை பேசி வாக்கு திரட்டுவது, பின்பு கொழும்புக்கு சென்று கோட்டா பெறுவது, அல்லது சிங்கள தரகு முதலாளி வர்க்கத்தோடு உட்கார்ந்து பேசி தமிழ் தரகு முதலாளி வர்க்கத்துக்கான பங்குகளை பெறுவது, கோட்டாக்களை பிரித்து கொள்வது. கோட்டா என்பது அனுமதி பத்திரம். வெளிநாட்டிலிருந்து குரு திரைப்படத்தில் அமிதாப் பச்சனின் மகனான அபிஷேக் பச்சன் ஐஸ்வர்யா ராய் நடித்த மணிரத்னம் எடுத்த குரு படத்தில் வருவது போல இந்த போலி சுதந்திர காலத்துக்கு பின்னால் இலங்கையிலும் ஒரு கோட்டா முறைமை நிலவியது. அந்த கோட்டா முறைமை மூலமாக குறிப்பிட்ட தமிழ் தரகு முதலாளிகளுக்கு இன்னென்ன பொருட்களை, இன்னென்ன மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வது என்பதற்கான கோட்டா பிரித்து வழங்கப்பட்டது. இந்த அனுமதி பத்திரங்களை நீட்டிப்பதாயினும் அல்லது இந்த மாதிரியான பங்கு பிரிப்புக்கும் ஒரு அரசியல் ஸ்தாபனம் தேவைப்பட்டது. அந்த பங்கு பிரிக்கும் அரசியல் ஸ்தாபனமாக தமிழர்களுடைய பங்கை பிரிப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவது என்ற அளவில் மட்டும்தான் தமிழர் விடுதலை கூட்டணி செயற்பட விரும்பியது. ஆனால் இளைஞர்கள் அதற்கு மேல் ஒரு படி போக விரும்பினார்கள். அவர்கள் ஆண்ட தமிழ் இனி மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்ன தவறு என்று தமிழரசு கட்சி எழுப்பி வந்த முழக்கங்களையும் தொடர்ந்து கலவரங்களால் எங்களை ஒடுக்கி வந்த சிங்கள அரசுக்கும் எதிராக உண்மையாகவே தமிழீழ அரசு என்ற ஒன்றை நோக்கி போக விரும்பினார்கள். இதனை மறுதளிக்க விரும்பிய அல்லது மாணவர்கள் கல்வி கற்கத்தான் வேண்டும், வேறு ஒன்றும் செய்யக்கூடாது, அரசியல் தலைமை வழங்க நான் இருக்கின்றேன் என்பது போன்ற அமிர்தலிங்கத்தின் பொறுப்பான பேச்சுக்களால் மக்கள் திசை திருப்பப்பட்டு தேர்தல் பாதையிலேயே தொடர்ந்து நீடிப்பார்கள் என்பதனை தமிழர் விடுதலை கூட்டணி நம்பியது.
இதில் இப்போ பத்மநாபாவுக்கு வருவோம். பத்மநாபானுடைய வருகை என்று சொல்லும் பொழுது லண்டன் கெஸ் என்று சொல்லப்படுகின்ற தமிழர் அமைப்பிலிருந்து அதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது இல்லையா?
அது ஒரு மாணவர் அமைப்பு. அந்த மாணவர் அமைப்பு உருவாக, குறிப்பாக லண்டனில் உருவாக முக்கிய காரணம் அந்நேரத்தில் ஈழப்புரட்சி என்று அழைக்கப்பட்ட ஈரோஸ் லண்டனிலிருந்து செயற்பட்டு வந்தது. ஈழப்புரட்சி அமைப்பின் மாணவர் அமைப்பாகவே ஈழமாணவர் பொதுமன்றம் என்ற கெஸ் இயங்கியது. இது சம்பந்தமான லக்கிய சாட்சியமாக ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய உலகமெல்லாம் வியாபாரிகள் என்ற நாவல் உள்ளது. இதன் தீவிர செயற்பாட்டாளரான கந்தசாமி பத்மநாபா பலஸ்தீன பயிற்சி முடிந்து வந்து கையை கட்டி கொண்டு இருப்பது என்ற வழிமுறையை நிராகரிக்கின்றார். தொடர்ந்து செயற்பட வேண்டும் என்பதில் அவருக்கும் நிறுவனர் ரண்ணசபாபதி அவர்களுக்கும் முரண்பாடு முற்றுகிறது. அதன் நீட்சியாக கேஸிலிருந்து EPRLF என்று அழைக்கப்பட்ட ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியை இன்றைய கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இன்னும் பலர் இணைந்து ஒரு அமைப்பாக ஒரு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி என்ற ஈழத்துக்காக போராடும் மலையகம் உட்பட ஈரோஸ் போலவே மலையகத்தையும் உட்படுத்திய ஈழத்துக்காக போராடும் அமைப்பாக தங்களை வரித்துக் கொள்கின்றனர்.
இதில் ஆரம்பிக்கப்பட்ட காலம் என்பதும் அந்த திருக்கோவில் வங்கி கொள்கை என்பதும் இதனோடு சம்பந்தப்பட்டு வருகின்றதா?
நிச்சயமாக திருக்கோயில் வங்கி கொள்ளையின் பின்பு அந்த
அது கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா திருக்கோயில் வங்கி கொள்கையை பற்றி?
திருக்கோயில் வங்கி கொள்ளை காலத்துக்கு சமாந்தரமாக யாழ்ப்பாணத்தில் இந்த ஈழமாணவர் பொதுமன்றம் வீறுடன் செயற்பட துவங்குகின்றது. அங்கு அப்போது மாணவர்களாக அல்லது மாணவர் தலைவர்களாக இருந்த இன்றைய ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு என்று அழைக்கப்படும் சுகு மற்றும் காலஞ்சென்ற கனடாவில் இறுதி காலத்தில் வாழ்ந்த கவிஞர் செழியன் மற்றும் ஈழமுரசு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்த அற்புதன் மற்றும் அவர்களுடைய பேச்சாளராக இருந்த டேவிட்சன், மேலும் அவர்களுடைய பெண்கள் அமைப்பை நிறுவியவராக சொல்லப்படும் தாஸ் போன்றவர்கள் இதுக்கு சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் செயற்பட துவங்கியிருந்தார்கள். இவர்களுக்கு அரசியல் வகுப்பெடுக்கும் பொறுப்பில் அப்போது பல்கலைக்கழக விரிவுரையாளராக இருந்த வரதராய பெருமாள் அவர்கள் மீண்டும் அரசியல் அரங்கிற்கு வருகின்றார். இதே வேளையில் அவர்களுடைய நிதி நெருக்கடியை தீர்ப்பதற்காக ஒரு வங்கி கொள்ளை மேற்கொள்ளப்படுகின்றது. அதுதான் திருக்கோவில் வங்கி கொள்ளை. அந்த வங்கி கொள்ளையின் சூத்திரதாரியாக கருதப்பட்ட இன்றைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார்.
அதன் பின்னால் என்ன மாதிரியான நிலவரம் EPRLF-ற்குள் வருகின்றது? முக்கியமாக இந்த வெலிக்கடை தற்காப்பு சமர் மற்றும் தமிழ்நாட்டை நோக்கி இவர்களுடைய தளம் விரிவடைகின்றது. அங்கு தோழர் ஸ்டாலின் போன்றவர்களுடன் நெருக்கமாக வருகின்றார்கள். ஓடாத தேரை ஓட வைக்கின்ற முயற்சிகளிலும் அங்கு ஈடுபடுகின்றார்கள். எவ்வாறு இந்த பரப்பு விரிந்து செல்கின்றது?
கலவரத்துக்கு பின்னான 83 கலவரத்துக்கு பின்னான இந்த பரப்பு விரிந்து செல்ல முதல் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரும் பிரச்சார இயக்கமாக ஈழமாணவர் பொதுமன்றம் வெற்றி பெற்றது. சுவரொட்டிகள், ஊர்வலங்கள், செய்திப்பலகை போன்ற நவீன பிரச்சார வடிவங்களால் மக்கள் மத்தியில் ஒரு வெகுஜன இயக்கத்தை கட்டும் பாதையில் நோக்கத்தில் அவர்கள் முன்னேறி வந்தார்கள். அதன் பின்புதான் இந்த ஜூலை கலவரத்தின் பின்பு தமிழ்நாட்டில் பயிற்சி முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. அப்போதுதான் தமிழ்நாட்டில் இடதுசாரி ஆர்வலர்களாக அல்லது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்து செயற்பட்ட தோழர்களான தோழர் ஸ்டாலின் போன்றோருடைய ஆதரவு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிக்கு கிடைக்கின்றது. அதனூடாக அவர்கள் அங்கு பயிற்சி முகாம்களை நிறுவுகின்றார்கள். ஈரோஸ் இயக்க காலத்தில் ஈரோசுடன் இணைந்து செயற்பட்ட தோழர் சின்னவன் என்ற பலஸ்தீன பயிற்சி பெற்றவருடன் இணைந்து இன்றைய அமைச்சர் தலைமையில் இயங்கிய முகாமில் இருந்தோர் தாங்களே பீரங்கிகளை அல்லது ஷெல் என்று அழைக்கப்படும் ஆயுதங்களை செய்ய பழகுகின்றார்கள். இதனூடாக ஒரு பெரும் பாய்ச்சலுக்கு ஈழமக்கள் புரட்சிகர முன்னணி தயாராகின்ற வேளையில்தான் அலன் தம்பதிகளை குருநகரிலிருந்து யாழ்ப்பாணத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் இராணுவமான மக்கள் விடுதலை இராணுவம் கடத்தி செல்கின்றது.
இதில் இந்த அலன் தம்பதிகள் என்று குறிப்பிடும் பொழுது இது அவர்கள் வெளிநாட்டை சேர்ந்த வெளிநாட்டு பிரஜைகள் இல்லையா?
நிச்சயமாக அவர்கள் அமெரிக்க பிரஜைகள். அமெரிக்க பிரஜைகள் அப்போது போராட்ட பிராந்தியங்களுக்கு செல்வது உளவறியும் நோக்கத்துடன் தான் என்பது அப்போது ஒரு பொது நம்பிக்கையாக பேணப்பட்டது. மேலும் யாழ்ப்பாணத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த EPRLF தோழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக அப்போது நடக்க இருந்த EPRLF பொது மாநாட்டில் சிறை வைக்கப்பட்டிருந்த அமைப்பாளர் சுகு என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசு ஸ்ரீதரன் கலந்து கொள்ள வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார்கள். அதன் காரணமாகவே அலன் தம்பதியை கடத்தி வைத்துக்கொண்டு திருநாவுக்கரசு ஸ்ரீதரன் அவர்களுடைய விடுதலையையும் இன்னும் பல தோழர்களுடைய விடுதலையையும் கோரினார்கள். இந்த கோரிக்கைக்கு பணிந்த இலங்கை அரசு திருநாவுக்கரசு ஸ்ரீதரன் என்று அழைக்கப்பட்ட சுகுவையும் அன்றைய பந்தோபஸ்து அமைச்சரான அதுல் முதலி அவர்களையும் ஒன்றாகவே பலாலி முகாமுக்கு அனுப்பி வைத்தது. கிட்டத்தட்ட இந்த கோரிக்கைக்கு இலங்கை அரசு பணிந்து போயிருந்த நிலைமையில் இந்திய அரசு அல்லது இந்திரா காந்தி அம்மையார் மற்றும் இந்திரா காந்தி அம்மையாருடைய காவல் நாயாக செயற்பட்ட MG Ramachandran போன்றோர் அங்கு சென்னையில் தங்கியிருந்த பத்மநாபா மற்றும் டக்ளஸ் தேவானந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோரை கைது செய்து அச்சுறுத்தி இந்த அலன் தம்பதிகளுக்கு விடுதலை தேடி தந்து தங்களுடைய தோழர்கள் தொடங்கிய போராட்டத்தை தாங்களே காட்டிக் கொடுக்கின்றார்கள் என்று சொல்லலாம்.
இதில் இந்த பிரச்சனைக்கு பின்னால் EPRLF என்ற இயக்கத்திற்குள் ஏதாவது பிளவுகள் ஏற்படுகின்றது? ஏன்னா நீங்கள் சொன்னதுபடி இங்கு வடபகுதியிலே ஈழத்திலே ஒரு முன்னெடுப்பொன்றை அவர்கள் செய்கின்றார்கள். அங்கு எம்ஜிஆர் அல்லது இந்திய அரசிற்கு ஆணைக்கு பணிந்து அல்லது அவர்களுடைய மிரட்டலுக்கு பணிந்து தோழர் நாபா, சுரேஷ் போன்றவர்கள் வேறொரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள். இது என்ன மாதிரியான சூழ்நிலையை அமைப்புக்குள் உருவாக்குகின்றது?
மிக நல்ல கேள்வி. இந்த ஈழத்திலிருந்து செயற்பட்ட அமைப்பானது பெண்கள் அமைப்பை வெற்றிகரமாக நிறுவுகின்றது. காற்சட்டை அணியும் பெண்மணி போன்ற சீன புரட்சிகர நவீனங்களை அச்சிட்டு மக்கள் மத்தியில் வெளியிடுகின்றது. உழைக்கும் மக்களோடு வாழ்தல் என்ற ஒரு புரட்சிகர அமைப்பு முறை தொண்டர்களிடம் கோரப்படுகின்றது. இதே சமகாலத்தில் NGO ஊடுருவல் இந்த அமைப்புக்குள் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் என்று சொல்லப்படும் அமைப்புகளுடைய ஊடுருவல் இந்த அமைப்பின் எல்லா பிராந்தியங்களிலும் நடக்கின்றது. அதுபோல சென்னையில் இருந்த தலைமை என்பது கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டின் புரட்சிகர செயற்பாட்டாளர் AM Kothandaraman அவர்களுடைய வழியை பின்பற்றி இந்திய விடுதலை போராட்ட இயக்கங்களோடு இணைந்து போராட வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்த நாபா போன்றோரை, தோழர் பத்மநாபா போன்றோரை, சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற அன்றைய இந்திய பாதுகாப்பு அமைச்சர், பிற்கால நிதியமைச்சர் சிதம்பரம் போன்றோரின் அடியாளாக்கி இந்திய விஸ்தரிப்புவாதத்தின் அல்லக்கைகளாக செயற்பட வேண்டும் என்ற வடிவம் அல்லது என்ற நோக்கம், இந்தியா எங்களுக்கு விடுதலை வாங்கி தரும், சோவியத்தின் நண்பனான இந்தியா இந்துமா கடற்பிராந்தியத்தில் முற்போக்கு பாத்திரம் ஆற்றும் என்பது போன்ற குருட்டு நம்பிக்கைகள் தலைமையால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதற்கு கடும் எதிர்ப்பு அமைப்பு மட்டத்தில் உருவாகின்றது. இந்த இடைக்காலத்தில் டெலோ அளிக்கப்படுகின்றது. டெலோ அளிக்கப்பட்டதன் பின்னால் இந்திய விஸ்தரிப்புவாதத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக EPRLF உருவாகின்றது. EPRLF அவர்கள் ஆயுதமயப்படுத்துகின்றார்கள். உடனடியாக புலிகள் இயக்கம் அவர்களை நிராயுதபாணி ஆக்குகின்றது.
இந்த நேரத்தில் தானே இந்த மிக பிரபல்யமான இந்த சூளைமேடு சம்பவம் நடக்கின்றது. முக்கியமாக டக்ளஸ் தேவானந்தா அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் போன்ற விடயங்கள் இன்றும் அரசியல் தரப்பில் பிரபல்யமாக பேசப்படுகின்றது இல்லையா? இதே அந்த சம்பவம் என்ன நடந்தது உண்மையா?
மக்கள் விடுதலை இராணுவத்துக்கு யார் தலைமை தாங்குவது, யார் அதனுடைய தளபதி என்பதுதான் மையமான பிரச்சனையாக இருந்தது.
பெருமாள் கோயில் திருட்டு என்பதோடு சம்பந்தப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவும் தொண்டர்களும் இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த படகு சரிகின்றது. அதில் 7 பேர் உயிரிழக்க டக்ளஸ் தேவானந்தா நீந்தி கரை சேர்க்கின்றார். அதன் பின்பு சென்னைக்கு வந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தன்னுடைய ஆயுதம் தாங்கிய தொண்டர்களோடு மக்கள் குடியிருப்பு பகுதியில் தங்கியிருக்கின்றார். அப்போது ஒரு செயற்கையான ஒரு மோதல் உருவாக்கப்படுகின்றது. அந்த மோதலை உருவாக்கியதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய பாத்திரம் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த மோதலின் இறுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட டக்ளஸ் தேவானந்தாவின் தொண்டர்கள் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு சென்னை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுகின்றனர். அவர்கள் சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் அடைக்கப்படுகின்றனர். கடுமையாக தாக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவும் அவருடைய ஆயுதம் தாங்கிய மெய்க்காவலர்களும் சென்னை சிறையில் அடைக்கப்படுகின்றனர்.
இதற்கு முன்னால் இது முக்கியமான விஷயம் இந்த திம்பு பேச்சுவார்த்தை. இந்த திம்பு பேச்சுவார்த்தையிலும் EPRLF கலந்து கொள்கின்றது இல்லையா? முக்கியமாக வரதளவில் கலந்து கொள்கின்றார் இல்லையா? இது ரொம்ப EPRLFக்கு ஒரு முக்கியமானதாக சொல்லப்படும் இல்லையா இந்த விஷயம்?
சென்னையிலிருந்து சென்று திம்பு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளில் ஈரோஸைச் சேர்ந்த ரத்னசபாபதி அவர்கள் மலையக மக்களுடைய குடியுரிமை பற்றி வலியுறுத்தினார் என்றும், திம்பு பேச்சுவார்த்தையில் சுயநிர்ணய உரிமை கோரிக்கை என்பது எழுப்பப்படவும் நிலை பெறவும் திம்பு கோரிக்கையாக அது உருவாகவும் பிற்கால வடகிழக்கு இணைந்த முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் அவர்களுடைய பாத்திரம் காத்திரமானதென்று திம்பு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட டெலோ பிரதிநிதியாக கலந்து கொண்ட இன்றும் இங்கிலாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சார்ல்ஸ் அந்தோனிதாஸ் அண்ணா அடிக்கடி கூறுவார். இது போன்ற ஒரு அந்த காலகட்டத்தின் அறிவுஜீவிகளில் சுயநிர்ணய உரிமை போன்ற விடயங்களில் அறிவு பெற்றவர், அதனை தொகுத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய வல்லமை வாய்ந்தவர், ஒரு இளம் தலைவர் என்ற நம்பிக்கை வரதராய பெருமாள் அவர்கள் மீது சமகாலத்தவரால் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதனை பின்பு அவர் காப்பாற்ற தவறுகின்றார்.
இதற்குள் தான் இந்திய ஆக்கிரமிப்பு படையினுடைய வருகை இருக்கின்றது. இதன் பின்னால் EPRLF-இனுடைய மாறுகை அல்லது EPRLF-இனுடைய நடவடிக்கை எவ்வாறு மாறி போகின்றது அல்லது மாறி போகின்றதா?
இந்தியா ஆக்கிரமிப்பு படைகள் வந்தபோது இந்தியா ஆக்கிரமிப்பு படைகளுக்கு சேவை செய்ய ஒரு அரசியல் கட்சி, இந்திய மேலாதிக்கத்துக்கு விசுவாசமாக செயற்பட ஒரு அரசியல் கட்சி மக்கள் மத்தியில் இருக்கவில்லை. ஏனென்றால் தமிழர் விடுதலை கூட்டணி ஏற்கனவே தலைமறைவாகி சென்னையில் வசித்து பின்பு கொழும்பில் வந்து நிலை பெற்றிருந்தது. கொழும்பில் தமிழர் விடுதலை கூட்டணி இருந்தபோது இந்திய இராணுவத்துக்கு உதவி செய்வதற்கு, அதாவது விடுதலை புலிகளை வேட்டையாடி விடுதலை யுத்தத்தை நிராயுதபாணி ஆக்குவதற்கு ஒரு ஆயுத குழு தேவைப்பட்டது. அதற்காக அனுப்பப்பட்டவரே சுரேஷ் பிரேமச்சந்திரன். அவருடைய வாதப்படி அவர் IPKF முகாமுக்கு பக்கத்தில் தான் முகாமிட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். அவ்வாறு அவர் முகாமிட்ட போது விடுதலை புலிகளால் ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த டெலோ உறுப்பினர்கள், புளொட் உறுப்பினர்கள் மற்றும் விடுதலை புலிகளால் தேடப்பட்ட அனைத்து இயக்க உறுப்பினர்களும் அவரோடு போய் சங்கமானார்கள். அவர்களை வைத்துக்கொண்டு ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு மண்டையன் குழு என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே பெயர் சூட்டி கொண்டார். இன்று வரைக்கும் அவருடைய பெயர் மண்டையன் குழு சுரேஷ் என்பதாகவே இருக்கின்றது. மேலும் பத்திரிகையாளர் திருச்செல்வத்தை அவர்கள் தேடிச் சென்றனர். அவர் கிடைக்காத போது அவருடைய மகனை கைது செய்து அழைத்துச் சென்று அவருடைய காதுக்குள் பென்சிலை இறக்கினார்கள் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளால் இன்று வரைக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கனடா நாட்டுக்குள் காலடி வைக்க முடியாது என்றும் பேசிக்கொள்கின்றார்கள். இது போன்ற கொடுமைகளால் மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக ஒரு சோசலிச பாதையில் அடியெடுத்து வைத்த ஒரு மத்தியதர வர்க்கத்தின் சோசலிச கனவு என்பது தகர்ந்து கிட்டத்தட்ட இந்திய இராணுவத்தின் அடியாட்கள் என்ற நிலைக்கு தாழ்ந்து போகின்றார்கள் என்று சொல்லலாம். இதனை பின்பு கிரகித்து கொண்ட அந்த அமைப்பின் கௌரவ செயலாளர் அவர்கள் தன்னுடைய சுய விமர்சனமாக, இந்தியாவை நாங்கள் பாவிக்க முனைந்தோம், இந்தியா எங்களை பாவித்து விட்டது என்று நெருக்கமான அரசியல் தலைவர்களோடு உரையாடும் போது குறிப்பிட்டார். இதனை பொதுவெளியில் வைக்கும்படி குறித்த அரசியல் தலைவர்கள் அவரிடம் கோரிய போது அதற்குள் அவர் சர்க்காரியா காலனி கொலை முயற்சியில் தன்னுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 13 பேரோடு இணைத்து கொல்லப்படுகின்றார். இதன் பின்பு இந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் அரசியல் என்பது கிட்டத்தட்ட இலங்கை அரசோடு இணைந்து அல்லது இந்திய அரசோடு இணைந்து செயற்படுகின்ற ஒரு கூலிப்படைகள் என்ற நிலைக்கு மாறுகின்றது. இதனுடைய நூற்சியாக வரதராய பெருமாளுடைய ஆதரவாளராக இருந்த ராசிக்குழு என்பது உருவானதும், அந்த ராசிக்குழு குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஏற்படுத்திய அனர்த்தங்களும் ராசிக்குழுவின் அட்டகாசங்களை முடிவுக்கு கொண்டர விடுதலை புலிகள் கரும்புலியை ஏவிவிட்டதும் நீங்கள் அறிந்தது.
இதில் நீங்கள் குறிப்பிட்டிருந்த விடயம் இந்த மண்டையன் குழு, இந்த பெயர் எதற்காக இந்த பெயரை மண்டையன் குழு என்று சொல்லி ஒரு பெயரை அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள், இதன் பின்னணி என்னவாக இருக்கின்றது?
விடுதலை புலி உறுப்பினர்கள் அனைவரையும் மண்டையில் போடு என்பதாக அதனை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் மேலே ஒரு படி போய் நடந்த பொது தேர்தலில், மாகாண சபை தேர்தலில் ஈழப்புரட்சி அமைப்பு என்று அழைக்கப்பட்ட ஈரோஸ், அவர்களுடைய தாய் இயக்கமான ஈரோஸையும் பங்கு பெறச் சொல்லி அவர்கள் நிர்பந்திக்கின்றனர். ஈரோஸ் அமைப்பு ஒரு மதில் மேல் பூனையாக இருக்கின்றது. இதன் காரணமாக ஈரோஸை அச்சுறுத்த ஒரு தரம் திருகோணமலையில் இருந்த வரதராய பெருமாள் அவர்களுடைய மாகாண சபை அலுவலகத்துக்கு முன்னால் வைத்து கூட ஈரோஸ் தொண்டர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றனர். மொத்தமாக 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஈழப்புரட்சி அமைப்பின் புரட்சிகர நிறைவேற்றுக் குழுவில் அங்கம் வகித்தோர் பின்பு பொதுவழியில் தெரிவித்தனர்.
இதற்கு பின்னால் நீங்கள் குறிப்பிட்டதன்படி இந்த சர்க்காரியா காலனி படுகொலைகள், இதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருந்தார்கள், இது எதற்காக நடத்தப்பட்டிருந்தது, அதன் பின்னணி என்னவாக இருக்கின்றது?
சர்க்காரியா காலனி கொலை வழக்கில் அண்மையில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு கைதியாக இருந்து நீண்டகால சிறைவாசத்தின் பின் இறந்து போன சாந்தன் இருந்தார் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்களை தப்பவிட்ட கருணாநிதி அரசு பத்மநாபாவின் நண்பர்களையே கைது செய்து கொலை முயற்சியில் ஈடுபட்டார்கள் என்று சிறையில் அடைத்தது. இது போன்ற நகைச்சுவைகளுக்கு பஞ்சம் இல்லாமல் அப்போதைய தமிழ்நாடு அரசு இயங்கியது. இதற்கும் மேலாக இந்த மாகாண அரசு என்பது போலீஸ் அதிகாரமற்ற, காணி அதிகாரமற்ற மாகாண அரசு வரதராய பெருமாள் அவர்களுடைய தலையில் கட்டப்பட்டது. வரதராய பெருமாள் அவர்களே தளபாடங்கள் இல்லாத ஒரு காரியாலயத்தை எனது தலையில் கட்டிவிட்டனர் என்று புலம்பினார். இரவு நேரங்களில் IPKFும் அவர்களும் சந்தித்து கொண்ட கப்பல் விருந்துகளில், கப்பல் மேல்தள விருந்துகளில் பிறக்கும் போதும் அழுகின்றான் என்ற பாட்டை பாடி சோகம் கொண்டாடினார் என்றும் சொல்வர். இதன் நீட்சியாக தப்பி ஓடுகையில் கடைசியாக கொழும்புக்கு சென்ற, கொழும்பில் பிரேமதாச அரசோடு பேச்சுவார்த்தைக்கு சென்ற புலிகள் அந்த பேச்சுவார்த்தைகளில் வெற்றி பெற்று பிரேமதாச அரசு இந்திய அமைதிப்படையை வெளியேறச் சொன்னபோது மீண்டும் தப்பியோடிய அல்லது ஒரிசாவுக்கு கப்பல் ஏறிய வரதராய பெருமாள் அவர்கள் கப்பல் ஏறும்போது மீண்டும் தமிழீழத்தை பிரகடனம் செய்தார். இதற்கிடையில் விடுதலை புலிகளோடு இணைய சென்னையில் தங்கியிருந்த இன்றைய கடத்தொழில் அமைச்சர் தேவானந்தா குழுவினர் முயற்சிக்கின்றனர். அதில் ஏற்பட்ட உடன்பாட்டின் அடிப்படையில் தேவானந்தா அவர்களுடைய கடைசி தம்பி ஈழத்துக்கு புறப்பட்டு செல்கின்றார். அவரும் அவரோடு சென்ற சகாக்கள் கிட்டத்தட்ட 25 பேர் விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்படுகின்றனர். அவர்களை கொணர்ந்து தருமாறு ஹேபியஸ் கார்பஸ் எனும் ஆட்கொணர்வு மனர்வை தேவானந்தா அவர்களுடைய தந்தையார் IPKF தலைமை அதிகாரியிடம் கையளிக்கிறார். இதற்கான ஆதாரங்கள் முறிந்த பனை என்று எழுதப்பட்ட கட்டுரை தொகுப்பில் உள்ளது.
இதில் முக்கியமாக EPRLF என்று பார்த்தால் அதற்குள் வரதராஜ பெருமாள் அணி, சுரேஷ் அணி, நீங்கள் குறிப்பிட்டது போல EPRLF பிரிந்து வெளியேறிய டக்ளஸ் தேவானந்தாவினுடைய EPDP என்று பல்வேறு வகை பிரிவுகளாக இருக்கின்றது. இதில் முக்கியமாக இந்த சுரேஷ் அணிக்கும் வரதராஜ பெருமாள் அணியும் உருவாக்க அந்த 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 பிரிவு எதனால் ஏற்பட்டது, அதன் காரணங்கள் என்னவாக இருக்கின்றது?
அந்த பிரிவின் போது பத்திரிகையாளராக கடமையாற்றிய சரணிகர் சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர்கள் குறிப்புப்படி அது ஒரு பெரும் கொள்கை பிளவுகளற்ற சொத்து சண்டை என்றுதான் குறிப்பிடுவார்கள். பெரும்பான்மையான சொத்துக்களை சுரேஷ் பிரேமச்சந்திரன் கைப்பற்றி விட்டார் என்பதுதான் முடிவு என்றும் சொல்வார்கள். இந்த ரெண்டு அணிகளுமே பின்பும் இந்தியாவை சார்ந்துதான் இயங்கி வந்தன. கொழும்பில் தங்கியிருந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கு மீன்பிடி துறையில் ஒரு பதவி சந்திரிகா அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்றது. பின்பு விடுதலை புலிகளுக்கு உதவி செய்தார் என்ற சந்தேகத்தில் சந்திரிகா அம்மையாரின் இராணுவம் சென்று அவருடைய அலுவலகத்தை சூறையாடுகின்றது. அதுபோல ஒரிசாவுக்கு அஞ்ஞாதவாசம் போய் அங்கு எருமை மேய்த்து கொண்டிருந்த வரதராய பெருமாள் அவர்களை கொல்ல விடுதலை புலிகள் ஒரு புலி வீரனை அனுப்பினார்கள் என்றும் அந்த அந்த கற்பனை நவீனத்தை இந்துத்துவ வலதுசாரி எழுத்தாளரான ஜெயமோகன் அவர்கள் உலோகம் என்ற பெயரில் எழுதியுள்ளார்.
இதில் ஜெயமோகன் இவ்வாறு எழுதியிருந்த உலோகம் என்ற நாவல் பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. பல்வேறுபட்ட விமர்சனங்களும் வந்தது. அது முற்றுமுழுதாக ஒரு கற்பனை கதை தான். அதில் அந்த சம்பவம் இது உண்மையான சம்பவமாக இருக்கின்றதா அல்லது அது வெறும் கற்பனை தானா?
முற்றுமுழுதாக ஒரு கற்பனை என்றுதான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் விடுதலை புலிகள் அப்போது கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் தனியாக ஈழ விடுதலை போராய் தலைமையேற்று நடத்தினார்கள். இந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் பிரிந்த குழுக்களில் ஒன்றுக்கு கூட ஈழ விடுதலை பற்றிய கரிசனையோ அல்லது ஈழ மக்களுடைய விடுதலை என்பது ஒரு நிதர்சனம், அவர்கள் முன்பு சொன்னது போல நிதர்சனம் அல்லது நிச்சயமாக தமிழீழம் ஒன்றுதான் அவர்களுடைய எதிர்காலத்துக்கான திறவுகோல் என்றது போன்ற பழைய உடன்பாடுகளிலிருந்து அவர்கள் பெரிதும் விலகிச் சென்றிருந்தார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பாவித்த பிரேமதாச அரசு முற்றுகையிடப்பட்டிருந்த யாழ் கோட்டையிலிருந்து கிட்டத்தட்ட விடுதலை புலிகளின் கைகளில் அகப்பட்டுக் கொள்வார்கள் என்று கருதப்பட்டிருந்த இராணுவ வீரர்களை மீட்டெடுக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அவர்களை மீட்டு யாழ் பூதத்தம்பி கோட்டை வரை கொண்டு சென்று சேர்க்கின்றார். அப்போது அவரது வீரத்தை பாராட்டிய பிரேமதாசா, இந்த கதிரையில் எனக்கு பதிலாக யார் வந்திருந்தாலும் உனக்கு கனம் பண்ணுவார்கள் என்று அவரை அரவணைத்துக் கொள்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த காலத்தில் விடுதலை லட்சியத்தில் இருந்து விலகி இந்த மூன்று குழுக்களுமே வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மையானது.
இதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அணி, வரதராஜ பெருமாள் அணியை பார்த்திருந்தோம். இதில் அடுத்தது EPDP, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, வீண கட்சி என்று சொல்லி மக்களால் அதிகமாக அறியப்பட்டது. இப்போ அண்மை காலங்களில். இதன் நிலைமை எங்கு ஆரம்பித்து எங்கு வந்திருக்கின்றார்கள்?
இது வீணை கட்சியோ ஹார்மோன கட்சியோ தெரியாது. ஆனால் இந்த கட்சி தொடக்கப்பட்ட போது இந்த கட்சியின் ஆலோசகராக திருகோணமலையைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் என்ற அறிவுஜீவி இருந்தார். அந்த காலத்தில் இந்த அமைப்பின் முழக்கமாக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, எக்காலமும் பிரிக்க முடியாத வடக்கும் கிழக்கும் என்று இருந்தது. பின்பு அது எக்காலமும் பிரிக்க முடியாத ஒரே அலகு என்று மாறியது. இன்று அந்த முழக்கம் எங்கு இருக்கின்றது என்பதனை தேடிப்பிடித்து கண்டுபிடித்து சொல்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் வழங்கப்படும் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.